அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு 9/1/2024 அன்னைக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டுமல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ மீனம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியாக வருவீங்க. மேலும் உபய ராசிகளில் இறுதி ராசி மீனம் ராசிங்க மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. மேலும் மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கொண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. உங்களுக்கு எந்தெந்த வாரங்களில் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார வியாழக்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கடவுள் கோயிலுக்கு நீங்கள் காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது இந்த 9/1/2024 அன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த ஒரு அற்புதமான நாளுங்க. அதாவது அன்னைக்கு வந்து பிரதோஷம் வருதுங்க. இந்த பிரதோஷம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலையும் நீங்கள் இந்த 9ஆம் தேதி வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு காலையிலையோ அல்லது மதியமோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு இப்போ ஏழரை சனியோட முதல் சுற்றுல இருக்கீங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஏழரை சனியோடைய தாக்கம் வந்து ரொம்பவே குறைய காணப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல உத்தியோகத்தை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக அமைவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாளாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அயல்நாட்டு உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல புதிய அயல்நாட்டு உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த 9ஆம் தேதி வந்து நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அயல்நாடு சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ராகு வந்து உங்களுடைய ராசியில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே ராகோ அல்லது கேதோ நம்மளுடைய ராசியில் அமர்ந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ட்ரிகர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்ககிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களோ அல்லது மற்றவங்களாலேயோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே ஏற்படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை வழிபட சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மனம் உருகி நீங்கள் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை ரெகுலராக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது அப்படின்னாலும் எளிதாக நீங்கள் அதை வந்து சமாளிச்சுட்டு வரக்கூடிய சக்தி வந்து கடவுளுடைய அருளால் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லலாம் நண்பர்களே. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் காரணமாக ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் தலைவலி ஏற்படுவதோ அல்லது ஒரு சிலருக்கு வந்து காய்ச்சல் வருவதோ அல்லது ஒரு சிலருக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அப்படின்னா இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த் காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த நாள் 9/1/2024 ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ உங்களுக்கு வந்து கேது உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு அந்த விஷயம் வந்து பிடிக்கல அப்படின்னாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களுடைய மறுப்பு தெரிவிக்காம எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா மிக சிறப்பாக நல்ல முறையில் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் தேவையில்லாமல் பிரிவினை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சில நண்பர்கள் நிரந்தரமாக பிரிவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏழரை சனி காலத்தில் இருக்கீங்கன்ற காரணத்தினால நீங்கள் எந்த அளவுக்கு எல்லா விஷயத்துல கொஞ்சம் வந்து முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒன்று ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் பார்ட்னரோட கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இன்கேஸ் உங்களுக்கு அவங்களுக்கு வந்து எதனா ஒரு சில விஷயங்களில் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 9/1/2024 ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய தந்தை சைடு உறவினர்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ கேஸ் இப்போ உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுடைய தந்தை வழி சைடு ரிலேஷன்ஸ் வராங்க அப்படின்னா அவங்க எதனா உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் பேசுகிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள வந்து பெரிதாக வந்து பொருட்படுத்தாமல் அமைதியாக நீங்கள் சிரிச்சுட்டு வெளியில் போயிட்டீங்க அப்படின்னாலோ அல்லது உங்கள் ரூமுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு வந்து 100% உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக எங்களுக்கு திருமணமே நடக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் உங்களுக்கு வந்து திருமணம் கொஞ்சம் டிலே ஆவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. பட் ஸ்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதே பதிவில் சொன்ன மாதிரி சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை இந்த பிரதோஷம் அன்னைக்கு, பிரதோஷம் அப்படின்றது சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு நாளுங்க. இந்த நாளில் போயிட்டு நீங்கள் இந்த ரெண்டு பேருமே தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நடக்காம உங்களுக்கு அனைத்துமே பாசிட்டிவாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த 9ஆம் தேதி நீங்கள் வந்து வரன் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இது ஒரு நல்ல ஆரம்ப உகந்த தேதியாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. எதற்காக இதை சொல்றோம் அப்படின்னா ஏழரை சனி காலத்தில் நிறைய நண்பர்களுக்கு வந்து திருமணம் வந்து கை கூடியிருக்குங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து உங்களுக்கு இப்போதான் ஏழரை சனி காலம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இது ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபத்துவம் வாய்ந்த சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ஏழரை சனியுடைய முதல் சுற்றான விரை சனி காலத்தை துவங்க வச்சிருக்காரு. ஸோ இதனை கண்டு நீங்கள் எந்த காரணத்துக்கு கொண்டும் பயப்பட வேண்டிய அவசியமோ அல்லது அஞ்ச வேண்டிய அவசியமோ இல்லைங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து ஏழரை சனி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி லைஃப் ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஏழரை சனியை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேணாம். ஆனால் அதே சமயத்தில் அலட்சியமாகவும் இருக்க வேணாம், சரிங்களா? முக்கியமாக நிதி விஷயங்களில் இப்போ உங்களுக்கு தெரிந்த நண்பர்களோ அல்லது உறவினர்களோ ஏதோ ஒரு வந்து அவங்களுக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பணம் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறீங்களோ, அதாவது இப்போ நீங்கள் பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பணம் திருப்பி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்தவர்களோ அல்லது உங்களுடைய உறவினர்களோ வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காகவோ அல்லது வேறு எதனா ஒரு விஷயத்துக்காகவோ வந்து ஜாமீன் கையொப்பம் போட சொல்கிறாங்க அப்படின்னாலோ அல்லது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எதனா கேட்குறாங்க அப்படின்னாலோ 1க்கு 2 வாட்டி கிளியராக யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஈடுபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாது. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம கிட்ட ஆல்ரெடி கேட்டுட்டு இருக்க கேள்வி வந்து, சார் நாங்கள் வந்து பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலான்னு இருக்கோங்க, அப்படி முதலீடு பண்ணால் லாபகரமாக இருக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஏழரை சனியோட முதல் சுற்றுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மேலும் இது வந்து விரய சனி காலம் அப்படின்றதும் தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி ரொம்பவே நல்லா தெரியும். உங்களுக்கு அதில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பணத்தை முதலீடு பண்ணலாங்க. ஆனால் அந்த பங்கு சந்தையில் லாபம் வந்தாலும் அது உங்களை மட்டும்தான் சேரும். அதே சமயம் வந்து பங்கு சந்தையை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னாலும் அது ஃபுல்லாகவே உங்களை மட்டும்தான் சேருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக உங்களுடைய பணத்தை வந்து முதலீடு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லையோ அல்லது வந்து உங்களுடைய பெயர்லையோ வந்து சொத்து சேர்க்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய குடும்பத்தாரின் பெயர்லையோ அல்லது பெயர்லையோ வந்து புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்குவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல சிறந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவான் வந்து ரொம்பவே நல்ல பாசிட்டிவான இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து உங்களுடைய ஃபேமிலியில் அவ்வப்போது சிறிதளவில் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு உங்களுக்கு வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே வந்து அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேக்குள்ள முடிஞ்சு போவதற்கு நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளை நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இதுக்கு முன்னாடி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல டாக்டர் ரீச் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து 100க்கு 100% மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த 9/1/2024 அன்னிலிருந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அக்கறை வந்து கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து நீங்கள் வந்து ஃபாரின் போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது ஃபாரின் போயிட்டு ஜாப் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற விஷயங்களுக்கு நீங்கள் இந்த நாளில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு நல்ல சுய தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலோ சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த நாள் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உகந்த நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ நீண்ட காலமாக ஒரு சில நண்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு வந்து எதனா மனசங்கடங்களால் நீங்கள் வந்து கோர்ட் கேஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ இந்த 9ஆம் தேதி வந்து உங்களுக்கு யாரு கூட வந்து பிரச்சனைகள் இருக்கோ கோர்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்க கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுனீங்க அப்படின்னாலே இந்த கோர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு சாதகமாக ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த நாள் ஒரு நல்ல ஆரம்ப நாளாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. என்னதான் நீங்கள் ஏழரை சனி காலத்தில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இதனால் வரைக்கும் ஜாப்ல இல்லாத நண்பர்களுக்கும் ஒரு நல்ல புதிய ஜாப் கூடிய சீக்கிரத்தில் கிடைச்சிருங்க. அதே சமயம் நீங்கள் ஒரு ஜாப்ல இருக்கீங்க, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் உங்களுக்கு வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுது, இதனாலேயே நம்மள எதனா வேலையை விட்டு அனுப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் ரொம்ப பயத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. எந்த காரணத்துக்கு கொண்டும் உங்களை ஜாப்ல இருந்து அனுப்ப மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு ஒர்க் லோடு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அது எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மார்ட்னஸ் யூஸ் பண்ணிட்டு அந்த ஒர்க் லோடு வந்து கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்கள் கையில் தாங்க இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் ஜாப் பொறுத்த வரைக்குமோ அல்லது ஒரு சுய தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பணம் வருவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுமே தவிர மற்றபடி வந்து உங்களுக்கு லாஸ் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி.